அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா ரப்பனா, முதல்பிறையை தொட்டுவிட்டோம் யாஅல்லாஹ், இதை தொடரச் செய்வா யாஅல்லாஹ். யாஅல்லாஹ், யார் யாரெல்லாம் நோன்பு பிடிக்க வேண்டி நியத்து வைத்திருக்கிறார்களோ அவர் அனைவரும் நோன்புகளை ஏற்றுக்கொள்வாயாக. அவர் கடைசி வரை உடல் ஆரோக்கியத்தையும் உடல் நலத்தையும் தந்து அவர் நோன்பு வைக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் லேசாக்கி தருவாயாக. யாஅல்லாஹ், எங்களுக்கு லைலத்துல் கத்ர் பாக்கியத்தை தருவாயாக. யாஅல்லாஹ், நாங்கள் கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களையும் கபூல் செய்வாயாக. யாஅல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னித்து எங்கள் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. கடைசி வரை நோன்பை வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யாஅல்லாஹ், யாஅல்லாஹ், பல ரமலானை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. எங்கள் தொழுகையை ஏற்றுக்கொள்வாயாக, இபாதத்தை ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் எங்களுக்கு லைலத்துல் கத்ர் பாக்கியத்தை தருவாயாக. யாஅல்லாஹ், யாஅல்லாஹ், எங்கள் நீண்ட ஆயுளை கொடுத்து எல்லா செல்வ பாக்கியத்தையும் கொடுத்து ஈருலக நட்பாக்கியம் தந்தருள்வாயாக. உன்னுடைய கிருபையை எங்கள் மேல் பொழிவாயாக. அருள்கொடையை எங்களுக்கு அனைவருக்கும் தருவாயாக. யார் யாரெல்லாம் துவா கேட்க சொன்னார்களோ அவர்கள் துவாவை கபூல் செய்வாயாக. எங்கள் நீண்ட ஆயுளை தருவாயாக. எங்கள் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. எல்லா நோன்பை எந்தவித சங்கடமின்றி சிரமமின்றி இலகுவாக வைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. எங்கள் தொழுகை ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் திக்கரை ஏற்றுக்கொள்வாயாக. குர்ஆன் திலாவத்தை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.